வேடிக்கை மிக்க உக்ரைன் நாட்டின் தேர்தல் உலக ஊடகங்களில் முக்கிய இடம் பிடித்தது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று உக்ரைன் நாட்டில் அதிபர் தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் முப்பத்தி ஒன்பது பேர் போட்டியிட்டார்கள். இதில் முன் அரசியல் அனுபவம் இல்லாத, இப்போதைய அதிபரை கேலி செய்கின்ற, தொலைக்காட்சிகளில் காமெடி நிகழ்ச்சிகளை நடத்துகின்ற இளைஞராகிய நாற்பத்தி ஒரு வயது கொண்ட வோலோடிமிர் செலன்ஜிச் என்பவர் இப்போதைய அதிபர் பெட்ரோ பொரோஷெங்கோவை தோற்கடித்தார். முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களில் வோலோடிமியருக்கு முப்பது வீதமான வாக்குகளும் இப்போதைய அதிபருக்கு பதினாறு வீதமான வாக்குகளும் கிடைத்தது. இவர்களோடு போட்டியிட்ட முன்னாள் உக்ரைனிய பிரதமர் ஜூலியா டிமெஸ்ஜெங்கோ பதிமூன்று வீதமான வாக்குகளை பெற்றார். அதேபோல ரஷ்ய ஆதரவு பெற்ற ஜூரிச் பொய்கோ பன்னிரண்டு வீதமான வாக்குகளை பெற்றார். இதில் மொத்தம் முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் போட்டியிட்டார்கள். இனி இறுதிச் சுற்றிற்கு வெறும் இரண்டே இரண்டு பேர் முதலிடத்தை பிடித்தவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதனால் வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி ஏப்ரல் மாதம் அதிபருக்கும் காமெடி நடிகருக்கும் இடையே மோதல் ஏற்பட இருக்கின்றது. உக்ரைனிய மக்கள் இப்பொழுது ஒரு காமெடியனை கொண்டு வந்திருப்பதானது இப்பொழுது இருக்கும் அரசியல்வாதிகளை விட ஒரு காமெடியனை கொண்டு வருவதனால் தீமைகள் எதுவும் ஏற்பட போவதில்லை என்று அவர்கள் கருதியிருக்கின்றார்கள். இந்த காமெடியன் அரசியல் அனுபவமற்றவர். இவர்கள் இவருடைய அரசியல் கொள்கைகள் என்னவென்றால் இவருக்கு கொள்கைகள் எதுவும் கிடையாது. ஒரு காலத்தில் நேட்டோவில் இடம் பிடிக்கலாம் என்று கூறுகின்றார். மற்றபடி அவர் இப்பொழுது இருக்கின்ற ஆட்சியை விமர்சிக்கின்றார். மற்றபடி அவரிடம் எதுவும் இல்லாவிட்டாலும் இதுவரை ஆட்சியில் இருந்த பெட்ரோ பொரோஷெங்கோ என்கின்ற சாக்லேட் கிங் உக்ரைனுக்கு எதையும் செய்யவில்லை. உக்ரைன் ஊழல் மிக்க நாடு. உக்ரைன் ரஷ்யாவுடன் நடத்தி கொண்டிருக்கின்ற போர் காரணமாக பொரோஷெங்கோ கிரிம் குடாவையும் பறிகொடுத்து விட்டார். ஏறத்தாழ உக்ரைனினுடைய வறுமை உச்சக்கட்டத்திற்கு போய்விட்டது. ஊழல் தலைவிரித்தாடுகின்றது. இந்த வகையிலே இப்பொழுது காமெடியனாக வந்திருக்கின்றவர் ஊழலை ஒழிப்பேன், ரஷ்யாவுக்கு எதிராக உறுதியுடன் நின்று அதே நேரத்தில் நேட்டோவினுடைய ஆதரவை பெற்று உக்ரைனை முதன்மை மிக்க நாடாக மாற்றுவேன் என்று கூறியிருக்கின்றார். இதற்கான வேலை திட்டங்கள் எதுவும் இல்லை. ஆனால் ஒரு அரசியலில் ஒரு முக்கியமான விடயம், அரசியலில் இப்பொழுது இருப்பவர்களை விட காமெடியர்கள் சிறந்தவர்கள் என்பதை இத்தாலியிலே பப்ளிக் ரிலியோ என்பவரை இத்தாலிய மக்கள் தெரிவு செய்ததன் மூலமாக உலகத்திற்கு காட்டியிருந்தார்கள். அதுபோல அரசியல் அனுபவம் எதுவும் இல்லாத ஏறத்தாழ தினசரி காமெடிகளை உதிர்த்து கொண்டிருக்கின்ற டொனால்ட் ட்ரம்பை நம்பியே அமெரிக்கா என்கின்ற உலகத்தின் பெரிய தேசத்தை ஒப்படைத்து விட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது ஏழை உக்ரைனில் மட்டும் ஒரு காமெடியன் வருவதில் என்ன தவறு இருக்கப் போகிறது என்று உக்ரைனிய மக்கள் கருதுகின்றார்கள். அப்படி பார்த்தால் எதிர்காலத்தில் பல நாடுகளில் காமெடியன்களுக்கு மிகப்பெரிய அரசியல் வாய்ப்பு இருப்பதை இந்த நிகழ்வுகள் சுட்டி நிற்கின்றன. எந்த ஒரு அரசியல்வாதிக்கும் எந்த ஒரு தலைவருக்கும் பிரச்சனையை தீர்க்க தெரியவில்லை என்றால் விரக்தி அடைகின்ற மக்கள் காமெடியன்களை தேர்வு செய்வது உலக அரசியலில் புதுமையான ஒன்றல்ல. இலங்கையில் டொன் ஜுவான் தர்மபாலன் என்கின்ற ஒருவரை இவ்வாறு தேர்வு செய்த வரலாறு ஒன்று இருக்கின்றது. இவர் ஒரு கப்பலை தந்தால் காணும், இலங்கையையே போர்த்துக்கலுக்கு எழுதி வைத்து விடுகிறேன் என்று கூறியவராகும். இதுபோல பல்வேறு வேடிக்கைகள் உலக அரங்கில் நடைபெற்றுள்ளன. இது TubeTamil காணொளி ஊடகத்திற்கான இரவு செய்திகள். வணக்கம் உறவுகளே.